வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து இப்போ கம்பெனிக்கு போயிட்டாங்க. அதே சமயத்தில் கூடவே நம்ம கௌதமும் போயிட்டாரு கம்பெனிக்கு. மறுபக்கம் நம்ம இலக்கியா கம்பெனிக்கு போகிறதுக்கு முன்னாடி, இதோ பார் இலக்கியா, நீயும் கம்பெனிக்கே தான் போகிற, நான் வேலைக்கு போகிறேன், அதே சமயத்தில் நீ டீச்சர் வேலைக்கு தானே போகிற, போகிற வரல உங்கள் ஸ்கூலில் நான் விட்டுறேன் நட அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. கரெக்டாக ஆட்டோவில் இந்த இடத்துக்கு தான் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நம்ம வேலை செய்கிற கம்பெனி இங்கே தானே இருக்குது, இந்த இடத்துல கௌதம் எந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு ஒரு பக்கம் சந்தேகம் வருது. அதே சமயத்தில் இலக்கியா வேற ஏதோ ஒரு ஸ்கூலை காட்டி அந்த ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போயிட்டு அந்த இடத்துல இருந்து நைஸாக நழுவிடுறாங்க. அடடடடடா, இப்போதான் தெரிய வருது இதுதான் விஷயமா, கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டினிய இலக்கியா, இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. எதுவுமே பேச முடியாமல் ஒரு பக்கம் நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற ஒரு தவறை புரிஞ்சுட்டு அந்த இடத்துல இருந்து மன்னிப்பு கேட்டு அந்த இடத்துல இருந்து விலகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து சாப்பிட்ற டைம்ல நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்றாரு. இலக்கியா வந்து ஃபோனை எடுக்கவே இல்லைங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கே இருக்க, என்ன பண்ணு இருக்க, சாப்பிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பாரு. அதுக்காக தான் ஃபோன் பண்றாரு. ஆனால் ஃபோன் ரிங்காக இருந்தது பக்கமே ரிங்காகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதே சமயத்தில் பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம இலக்கியா இங்கே உட்கார்ந்து இருக்காங்க. ஐயோ என்ன இலக்கியா எந்த வேலை செஞ்சுன்னு இருக்க, என்ன கௌதம் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி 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 ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சந்தேகம், ஒரு கவலை, ஒரு சச்சமம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி ஓகே, நடப்பதெல்லாம் நன்மைக்கு, அதனால நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது, எல்லாமே ஒரு பக்கம் சகஜமாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சுமூத்தாக கொண்டு போகணுங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்க முடியும். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பண்ணு போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்களும் மறுபக்கம் ஜானகியை வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி ரேவதி அவங்களோட துணியை எடுத்துட்டு டக்குன்னு வீட்டை விட்டு போகலான்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. திடீர்னு ஜானகி வந்துடுறாங்க. எங்கே போகிற ரேவதி, என்ன டெய்லி எங்கே போனாலும் ஒன்று கிளம்பிடுறா, என்ன கையில் அது கொடு அப்படின்னு சொல்லிட்டு கையில் கத்தை வாங்கி பார்க்க துணி பைய. ஐயோ ரேவதி எங்கே வேலை போயின்னுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க போகிறது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே நானும் அங்கே தான் வேலைக்கு வந்துன்னு இருக்கேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ஒரு உண்மையை சொல்கிறாங்க. உடனே என்னடா இது கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் எல்லாத்தாலையும் கொடுமை தலைவையெல்லாம் விரிச்சு ஆடுது, அப்போ எல்லாரும் ஒரே தவள் தான் இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தெரிய வருது. இந்த பிரச்சனை தெரிய வந்தது, என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி ஓகே நம்ம பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, நம்ம பையனுக்கோசம் தானே இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினச்சிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ணது எல்லாமே நல்ல விஷயம் தாங்க. இவங்க பண்ணுறது எல்லாமே இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஆனால் தெரியாமல் இருக்கிற வரையும் நல்லது, தெரிய வர்ற போது ஐயோ இப்படி நடந்துச்சு, ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூனி குறுகி போய் உட்காந்து வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் நமக்கு நடந்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நடக்க போதா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காதுங்க. ஏன்னா எல்லாமே சாதாரணமாக நடந்துச்சுன்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் போயிடும். அதனால் எல்லாமே ஒரு பக்கம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு போனால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டு நெகட்டிவாகவே நம்ம திங்க் பண்ணிருந்தால் லாஸ்ட் வரையும் நெகட்டிவாக தாங்க போயின்னு இருக்கணும். ப்ளஸ்ஸோ மைனஸோ நெகட்டிவோ எல்லாத்தையும் நமக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் ஜெயிச்சு காட்டணும். ஜெயிக்கிறவங்க தாங்க இங்கே எல்லாமே ஒரு பக்கம். ஜெயிச்சவன் சொன்னால் அந்த உலகம் கேட்கும், தோத்தவன் சொன்னால் ஒரு உசுரும் கேட்க மாட்டாங்க. அதனால் ஜெ எதாக இருந்தாலும் ஜெயிச்சு பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் தோத்தவங்ககிட்ட நம்ம அறிவுரை வாங்கினா அது நூறு ஜெயிச்சவனுக்கு சமங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தோத்தவனுக்கு எப்படி தோத்தோம் அப்படின்றதுக்கான ரீசன் நல்லாவே தெரியும். ஜெயிச்சவனுக்கு ஜெயிச்சதோட ரீசன் மட்டும்தான் தெரியும், தோத்ததுக்கான ரீசன் அவனுக்கு என்னமே தெரியாது. நம்ம தோத்த ரீசனை கண்டுபிடிச்சா போதும், ஜெயிக்கிறதுக்கான படிக்கட்டு நம்ம ஏறின்னு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஃபஸ்ட்டு இடத்த உடனே ஜெயிக்கிறதுக்கான வெற்றி படியில் நம்ம போக முடியாது. அது போல தான் நம்ம கௌதம் ஒரு ஒரு படிக்கட்டாக இப்போ எடுத்து வச்சுன்னு இருக்காரு. ஆனால் நம்ம கார்த்தி நல்லா எச்ச களமாறிங்க. எந்த நேரத்தில் எப்படியானா போகணும், நம்ம வாழ்க்கை நமக்கு சந்தோஷமாக இருக்கணும், நம்ம நினச்சது நம்மளுக்கு கிடைச்சிடணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம ஓஹோன்னு இருக்கணும்னா யாரை வேணாலும் அடிமையாக்கலாம், எப்படி வேணாலும் அசிங்கப்படுத்தலாம், எப்படி வேணாலும் துன்பப்படுத்தலாம். பத்து பேரை நம்ம அடிச்சுட்டுக்கினா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கை நாசமாக போகக்கூடாது அப்படின்ற நினைக்கிற கேவலமான எச்சக்கலைவாதி தாங்க இவங்களோட கேரக்டர். இவங்கள மாதிரி எச்சக்கலையாக இருக்கலாமா, இல்லை நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக நாம தான் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணுமா அப்படின்ற தகவலை மறக்காமல் நீங்கள் சொல்லி விட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு தகவலும் நமக்கு ரொம்ப முக்கியங்க. அதே சமயத்தில் இந்த பூஜா இருக்கால, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் ஓன்னு ஒப்பாரி வச்சுன்னு இருக்கா. ஏன் அதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசம் வச்சுன்னு இருக்கேன், என் பாசம் அன்பு அக்கறை எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது இந்த கௌதமுக்கு. கௌதம் புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்காங்க. கௌதம் இருந்துன்னு தனக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற உண்மையை நம்ம சொல்லிடலாமா, சொல்லாத வரையும் இவன் மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு ஆசை மேலே ஆசை வளர்த்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அதை நம்ம சொன்னாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு சரியான முடிவாக இருக்குமா, இதுக்கப்புறம் அந்த முடிவு கரெக்டான முடிவாக இருக்குமா, போனதெல்லாம் போகட்டும் ஆனதெல்லாம் ஆகட்டும் இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தை கூட்டின்னு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பார்ப்போம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போய் ஆகணும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.